இங்கே கோபிக்கு பயங்கரமான டென்ஷன் வீட்டில் இருந்துகிட்டே இருக்காங்க. இந்த பாக்யாவை பழி வாங்குறதுக்கு நம்ம என்னென்ன பிளான் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி எப்படியாவது அவகிட்ட இருக்க அந்த ஹோட்டலை நம்ம பக்கம் நம்ம கைக்கு மாத்துற மாதிரி பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஒன்று இல்லை ரெண்டு இதை வச்சு நம்மளால் சமாளிக்க முடியும். ஒன்று ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட், இன்னொன்று ஈஸ்வரி ஹோட்டல். இது எல்லாமே நம்ம கைக்கு வரணும்னா கண்டிப்பாக இந்த பாக்யாவுக்கிட்டேருந்து இந்த ஹோட்டலை நம்ம பிடுங்கி ஆகணும். அந்த பேர் போனாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஹோட்டல் நம்ம கைக்கு வந்துட்டுனா ஈஸ்வரி கிச்சன்ஸ் கிளவுடுன்னு வச்ச மாதிரி அதுக்கும் ஏதாவது ஒரு பேரை வச்சு நம்ம நல்லபடியாக நடத்திட்டு இருக்கலாம்னு எங்கள் கோபி ஒரு யோசனையில் இருந்துட்டு இருக்காங்க. அங்கே ரொம்ப சந்தோஷமாக வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. இங்கே அமிர்தாவையும் கூட்டிகிட்டு கிளம்ப எங்கள் பாட்டி சொல்கிறாங்க, எங்கள் அமிர்தாவும் கூட வந்து தான் ஆகணுமான்னு கேட்குறாங்க. அது வந்து அத்தை அப்படின்னு சொல்ல, சரி சரி நீ கூட்டிகிட்டு போகிற, நல்லபடியாக புத்திமதி சொல்லி அவளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கப்பாரு. நல்லபடியாக புத்திமதி சொல்லி அவளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கப்பாரு பாக்கியா. நீயும் இங்கே அவன் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு அமைதியாகவே இருந்தேன்னா அப்புறம் எதுவுமே இல்லாமல் போயிடும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டியும். சரிங்க அத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அமிர்தாவையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே வீட்டில் தாத்தாவும் ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, இப்படி டக்குன்னு மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசாத ஈஸ்வரி, பாவம் இல்லையா அப்படின்னு சொல்ல, இப்படியெல்லாம் பேசினாதாங்க அதை பற்றி அது கொஞ்சம் யோசனையாவது வரும். இங்கே எல்லாருமே சரி நம்ம அவன் சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துகிட்டு இருந்தோன்னா அப்புறம் அவன் இஷ்டத்துக்கு தான் அவன் முடிவெடுத்துட்டு இருப்பான். இந்த முடிவுலையாவது யாராவது ஒருத்தவங்க கருத்து சொல்ல வேண்டியது இல்லையா? இங்கே பாக்கியாவும் அதை பற்றி பேசுறதில்ல, பசங்களுக்காக அமைதியாக இருந்துகிட்டு இருக்கான். நம்மளும் அதை பற்றி பேசாமல் இருந்தோன்னா என்ன ஆகுறது? சரி சரி இப்போதைக்கு அதை பற்றி பேச வேணாம், பொறுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பிறகு இங்கே பாக்கியாவும் ஹோட்டலுக்கு போக ஹோட்டலில் அங்கே நிறைய கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிக்கிறாங்க. அவங்களையெல்லாம் நல்லபடியாக கவனித்து அனுப்பிட்டு இருக்காங்க செல்வியும் இங்கே கூடவே பாக்கியாவும். இங்கே வந்து அமிர்தா ரொம்ப சோகமாக இருக்கிறத பார்த்தா பாக்கியா அமிர்தாவுக்கு போயிட்டு தைரியமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா எங்கள் பாக்கியாவுடைய ஹோட்டலுக்கு போலீஸ் வராங்க. என்ன எதுனே தெரியாமல் நல்லாவே விழி பிதுங்கி முழிச்சிட்டு இருக்காங்க. என்ன சார் வாங்க சார் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இந்த ஹோட்டல் எவ்வளோ நாள் ஆரம்பிச்சாகுது அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ ஒரு த்ரீ மந்த் தான் சார் ஆகுதுன்னு சொல்ல, சரி இந்த ஹோட்டலை நீங்கள் யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த ஹோட்டல் நாங்கள் இப்போது வாடகைக்கு தான் சார் எடுத்திருக்கோம். என் பையனுக்கு தெரிஞ்ச ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவங்களுடைய அப்பா தான் முதல்ல நடத்திட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு சரிவர லாபம் இல்லைன்னு சொல்லி இந்த ஹோட்டல் மூடி போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் இந்த ஹோட்டலை எடுத்து நடத்த ஆரம்பித்தோம். இப்போ பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவும் பிரச்சனையான்ற மாதிரி கேட்குறாங்க. பிரச்சனைன்றதுனால தானே நாங்கள் வந்திருக்கோம்னு எங்கள் போலீஸ் சொல்ல, என்ன பிரச்சனை ஏது என்னன்னு ஒன்றுமே புரியாமல் ரொம்ப தயங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க எங்கள் பாக்கியாவும். அமிர்தா செல்வினி எல்லாமே பக்கத்தில் ஓடி வர, என்னக்கா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாண்டி தெரியல எனக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே பதட்டத்தில் அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. இப்போ போலீஸ்க்கு பின்னாடி பார்த்தா இங்கே கூடவே கோபியும் வராரு. கோபி கூட சேர்ந்து அந்த ரெஸ்டாரண்ட் ஓனரும் வராரு. ரெண்டு பேரும் வரதை பார்த்ததுமே இங்கே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இவர் எப்படி அதுவும் இவர் கூட அப்படின்னு பார்த்துட்டே இருக்காங்க.
உள்ள வர கோபி எங்க பாக்கியாவை பார்த்து சிரிச்சுட்டே நிற்கிறாரு. உடனே கோபி சொல்றாரு, என்ன பாக்கியா, என்ன அதிர்ச்சியா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதனால எங்க பாக்கியாவுக்கு ஒண்ணுமே புரியல. எதுக்கு நீங்க எதுக்காக இப்போ போலீஸ் கூட்டிட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இங்கே உடனே கோபி சொல்றாரு, பிரச்சனை எனக்கு இல்லை, பிரச்சனை இவருக்கு தானே சொல்லி கை காட்ட, என்ன சார் என்ன பிரச்சனை அப்படின்னு அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர்கிட்டே கேட்குறாங்க. அது வந்துமா பாக்கியா அப்படின்னு சொல்ல, என்ன சார் உங்ககிட்ட நம்பி தானே நாங்கள் இங்கே இதை வந்துட்டு நாங்கள் வாடகைக்கு எடுத்தோம், இப்போ போய் நீங்கள் என்கிட்ட இப்படி பேசுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது இல்லை அப்படின்னு சொல்ல வரப்போ இங்கே கோபி சொல்கிறாங்க, நீங்கள் விடுங்க நான் பார்த்துக்கிறேன் நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு உடனே எங்கள் பாக்கியாவை பார்த்து சொல்கிறாங்க, இப்போ போலீஸை கூட்டிகிட்டு வந்ததுக்கு காரணமே வேற, நீ ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவேன்றதுக்காக தான் நாங்கள் இப்போ கூட்டிகிட்டு வந்தோம். போலீஸ்னு ஒருத்தர் இருந்தால் தானே இங்கே நீங்கள் நாங்கள் சொல்கிறதுக்கு அடங்கி போவீங்க, அதனால தான், இல்லைனா பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை பண்ணி என்னையும் இந்த இடத்துலேருந்து வெளியில் அனுப்பிடலான்னு நினைப்பீங்க. பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ என் ஃப்ரெண்டு மூலமாக இவங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவும் சரி செல்வியும் சரி அதுன்ட்டு போய் நின்றுட்டு இருக்கேன். இப்போ என்னதான் சார் பிரச்சனை அப்படின்னு இந்த ரெஸ்டாரண்ட் ஓனரை பார்த்து கேட்குறாங்க. இரு பாக்கியா, நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்லன்னு அப்படின்னு சொல்லிட்டு எங்க கோபி சொல்கிறாங்க, இங்கே பாரு பாக்கியா, இந்த ஹோட்டலில் அதாவது நீ எடுத்து நடத்துறது இவருக்கு பிடிக்கல, கொஞ்சம் கூட பிடிக்கல, அதனால இந்த ஹோட்டலை திருப்பி இவருக்கே கொடுத்துருவியான், உன்னோட மூட்டை முடிச்சு இதெல்லாம் கட்டிக்கிட்டு வேற எங்கேயாவது இடம் இருந்தால் பார்த்துட்டு போயிடுவியான், என்ன நான் சொல்றது சரிதானே அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன சார் என்ன பேசிக்கிட்டு இருக்கார் இவர் அப்படின்னு ரெஸ்டாரண்ட் ஓனரை பார்த்து கேட்க, என்ன மரியாதையே இல்லாமல் நான் இவ்வளோ நேரம் இங்கே கத்திக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட உன்னால் பேச முடியல, இப்போ ரெஸ்டாரண்ட் ஓனரை பார்த்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட எங்கள் பாக்கியாவும் அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே அந்த ரெஸ்டாரண்ட் ஓனரும் சொல்கிறாங்க, ஆமாம்மா இங்கே இவர் தான் நே நேற்று வந்து பார்த்து பேசினாரு, ரெண்டு நாள் ஃபோன் கூட பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தார். அது வந்துமா உன்னால் இங்கே பல பேருக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க, முக்கியமாக இங்கே பக்கத்தில் இருக்க பாரை காலி பண்ணதே நீதான்னு சொல்லிக்கிட்டாங்க, அவரால் உனக்கு பிரச்சனை இருக்குன்னு வேற சொன்னாங்க, உனக்கு மட்டும் பிரச்சனை இல்லைம்மா இந்த ஹோட்டலுக்கே பெரிய பிரச்சனைன்னு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் இவரும் ரெண்டு நாள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்க அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது தான் எனக்கு விஷயம் தெரிஞ்சுது. அதனால தான் இப்போ எனக்கு வேற வழி தெரியல, என்னுடைய ஹோட்டலாவது எனக்கு மிஞ்சணுமா இல்லையா, உன் மேலே இருக்கிற கோவத்தில் இதை எரிச்சு நாசமாக்கிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுறது, அதுக்கப்புறம் எனக்கு வர்ற வருமானமும் இல்லாமல் போக இந்த ஹோட்டலும் இல்லாமல் போக பெரிய நட்டத்தில் போயிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியா சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தானே எங்கள் பக்கத்தில் இருக்க பாரை எடுத்ததுன்னு சொல்ல, சத்தியமாக இல்லை சார், எனக்கு யார் அப்படி பண்ணாங்கன்றதே இது வரைக்குமே தெரியல, ஆனால் அது வந்து ஒரு வகையில் நல்லது தான், இப்போ ஹோட்டலுக்கும் நல்ல ஆட்கள் வராங்க, அவங்களால எனக்கு என்ன சார் பிரச்சனை இருக்க போகுது, இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல, உனக்கு பிரச்சனை இல்லைம்மா, ஒருவேளை ஹோட்டலுக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோன்ற ஒரு பயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டேன் எங்கள் கோபி சொல்கிறாங்க, பாத்தியில அவரே பயந்து வந்து இப்போ தன்னுடைய ஹோட்டலை திருப்பி கேட்குறாரு, நீ கொடுத்து தான் ஆகணும் பாக்கியா அப்படின்னு சொல்ல, இங்கே போலீஸையும் கூட்டிகிட்டு வந்திருக்கோம், அடம் பிடிக்காம இப்போவே இந்த நிமிஷமே காலி பண்ணுறதுக்கான வழியை பாரு, இனிமே இதுதான் என்னுடைய கிச்சன்ஸ் கிளவுட், இங்கே தான் நான் இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறேன், இனிமேல் இதுக்கான ரெண்டை நானே உங்களுக்கு கொடுத்தேன் சார்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இது கேட்ட பாக்யாவுக்கு ஒண்ணுமே புரியல. எதுக்கு இப்படி பண்றீங்க, என்னுடைய தொழிலை கெடுக்கணுங்கிறதுக்காக தானே இந்த மாதிரியான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, என்ன சார் நீங்களும் இவர் சொல்றதெல்லாம் நம்பி இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்களே, இவரை பத்தி உங்களுக்கு தெரியாதா? ஏற்கனவே இவருக்கும் எனக்கும் பிரச்சனை இருந்தது உங்களுக்கு தெரியாதா? என் தொழிலை கெடுக்கணுங்கிறதுக்காக உங்ககிட்ட இவர் இப்படி வந்து சொல்றாரு, ஆனா அதை பத்தி நீங்க யோசிக்காம இப்படி நடந்துகிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி இங்க வந்து பாக்கியா வந்து கேக்குறாங்க எழில் ஃப்ரெண்டோட அப்பா கிட்ட. அவரும் வந்து நான் எல்லாமே யோசிச்சு பார்த்தேன், யோசிச்சு பார்க்கும்போது நீங்க இந்த ஹோட்டல்ல இருக்கிறதுனால தானே ஹோட்டலுக்கு ஆபத்து வரப்போகுது. ஒருவேளை இவர் எடுத்து நடத்தினாருன்னா இவரால் எந்த ஆபத்தும் வராது, ஏன்னா பிரச்சனைன்னு ஒன்று வந்தது உங்களால தானே, நீங்க இந்த இடத்த காலி பண்ணிட்டா பிரச்சனையும் இல்லாம போயிடும், அதனால மட்டும்தான் யோசிச்சேன், தயவு செஞ்சு என்னை தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு அவரும் சொல்றாரு. எங்க பாக்யாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இதை முன்கூட்டியே நீங்க சொல்ல மாட்டீங்களா? இப்போ இங்க வந்து உடனடியா நின்றுகிட்டு இதை இப்பவே காலி பண்ணணும்னு சொன்னா எங்களால எப்படி சார் முடியும்? கூடவே போலீஸையும் கூட்டி வந்திருக்கீங்க, அவர்கிட்டே நியாயம் கேட்கலாமேன்னு சொல்ல, போலீஸும் வந்துட்டு ஏற்கனவே கோபிக்கு ரொம்ப தெரிஞ்சவர் அப்படின்றதுனால அவருமே பேச மாட்டாரு. அவருமே இங்க கோபிக்கு சப்போர்ட்டாக தான் நின்றுட்டு இருக்காரு. இது வந்து ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இடையில இந்த டைம்ல என்ன பண்ணிடுறாங்கன்னா செல்வி உடனே பழனிசாமிக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடுறாங்க. அது எப்படி அப்படியெல்லாம் யாரையுமே வந்துட்டு நம்மளால விட முடியாது, நான் உடனே வரேன்னு சொல்லி அவரும் கிளம்பி வரேன். இங்கே பழனிசாமியும் நேராக ஹோட்டலுக்கு வந்துடுறாரு. வந்த பழனிசாமி, என்ன மேடம் என்ன பிரச்சனைன்னு சொல்ல, அதானே பார்த்தேன் இங்கே பாக்யா கோன்னு நான் முதல்ல ஓடி வந்து நிற்கிறேன், அந்த லேம்போஸ்ட்டை இன்னும் காணலேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன், கரெக்டாக வந்துட்டாரு அப்படின்னு சொல்ல, நான் தான் சார் அவருக்கு ஃபோன் பண்ணேன்னு இங்கே செல்வி பக்கத்தில் நின்று சொல்கிறாங்க. செல்வியை பார்த்து இங்கே கோபி முறைக்க செல்வி உடனே கூப்பிட்றாங்க, வாங்கண்ணே நீங்களே வந்து க பாருங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் பழனிசாமியை பார்த்த போலீஸும் பழனிசாமியும் இவங்க என்னோட ஃப்ரெண்டு தான், இது என் ஃப்ரெண்டோட ஹோட்டல் தான், நீங்கள் எதுக்காக இப்படி எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் இப்போ உடனடியாக காலி பண்ணணும் போலீஸையும் கூட்டிகிட்டு வந்து நின்றுட்டு இருக்கீங்கன்னு அந்த ரெஸ்டாரண்ட் ஓனரையும் பார்த்து கேட்குறாரு. இல்லை சார், என் ஹோட்டலுக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோன்ற பயம்தான், அங்கே அடியாட்களும் சுற்றிட்டு இருக்கதா கேள்விப்பட்டேன், எனக்கு இதை விட்ட வேற வழி தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு யாரு சார் இந்த மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்தது? நீங்கள் பார்த்தீங்களா இங்கே பக்கத்தில் இருந்த ஹோட்டல் காலியானது இவங்களால தான்றது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அதுதான் சார் உண்மைன்னு இங்கே சொல்கிறாங்க. எல்லாரும் தப்பாக புரிஞ்சிருக்கீங்க, தப்பாக நடந்துட்டுருக்கீங்க. இங்கே இங்கே பக்கத்தில் இருந்த பார் காலியானதுக்கு பாக்கியா மேடம் ஒன்றும் காரணம் இல்லை, அதுக்கு காரணம் யாருன்றது எனக்கு நல்லா தெரியும், அதை நான் பார்த்துக்கிறேன், அது என் தனிப்பட்ட பிரச்சனை, அதில் நீங்கள் எதுவும் தலையிட வேண்டாம். ஆனால் இப்போ இங்கே பாக்கியா மேடத்துக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும் பொழுது அது தெரிஞ்சும் தெரியாமல் அமைதியாக இருக்கிறது வந்து ரொம்ப பெரிய தப்பு, அதனால தான் நான் ஓடி வந்தேன்னு சொல்கிறாங்க. இப்போ என்னதான் சார் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க எங்கள் பழனிசாமியும். அதுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் ஓனரும், இல்லை சார் இதுக்கப்புறம் எனக்கு பாக்கியா மேடம்க்கு இந்த ஹோட்டலை கொடுக்கறதுக்கு எனக்கு மனசில்லை, பேசாமல் நான் இதை இவர்கிட்டே கொடுத்துருவேன், போட்டியில் கூட இவர் தான் வின் பண்ணியிருக்காரு, அப்படி பார்க்கையில எங்கள் பாக்கியா மேடத்தை விட பெட்டராகவே இவர் ரன் பண்ணுவார், அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது, அதனால நான் வந்து இப்போ இவர்கிட்ட இதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி சார் நீங்கள் இவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் நினைக்கிற நேரத்தில் அதை மாற்ற முடியுமா, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை சார்னு இங்கே குழம்பி போய் நின்றுட்டுருக்காரு யார் அந்த ரெஸ்டாரண்ட் ஓனரு. அப்போ தான் தம்பி இங்கே வாப்பா தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிட இங்கே எழிலோட ஃப்ரெண்டு, அதான் அந்த எழிலோட பெஸ்ட் ஃப்ரெண்டு இங்கே உள்ளே வராரு. உள்ளே வந்ததுமே டேய் நீ எங்கடா எங்கன்னு அவங்க அப்பா கேட்க, அப்பா எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் வந்திருக்கேன், இப்படி என்னைய கூட கேட்காம நீங்களா எதுக்காக இந்த ஒரு முடிவை எடுத்தீங்க, தப்பான இன்ஃபர்மேஷனை நம்பி இப்படி ஏன் நீங்கள் உங்கள் மனசை போட்டு குழப்பிக்கிறீங்கன்னு சொல்ல, இல்லைடா எனக்கு இந்த இன்ஃபர்மேஷனும் வந்தது நம்பர்லேருந்து தான் சொன்னாங்க, அதுவும் ரவுடி பசங்களே பேசுகிறதா சொன்னாங்கன்னு சொல்ல, இதை கேட்டால் வந்து அவங்க ஃப்ரெண்டும் ஆடி போயிடறாங்க. அந்த நம்பரை என்கிட்ட கொடுங்கன்னு சொல்ல கோபிக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா கோபி தான் வந்து தன்னுடைய தனக்கு தெரிஞ்ச ஆட்கள் மூலமாக ஃபோன் பண்ணி அவரை பயமுறுத்த வச்சு அவர் மூலமாக ஹோட்டலை தான் அடையலாம் நினச்சிருக்காங்க, எங்கள் பாக்கியாவை பழி வாங்கணும்னு நினச்சிருக்காங்க. இதை ஏன்ப்பா என்கிட்ட நீங்கள் முதலே சொல்லலைன்னு எழிலோட ஃப்ரெண்டு கேட்குறாங்க. இல்லைப்பா நீயும் பயந்துருவல்ல அதுக்காக தான் சொல்லலைன்னு சொல்லிட்டு இங்கே வந்து அவர் சொல்ல இந்த நம்பரை வாங்கி உடனே போலீஸ்கிட்ட கொடுக்குறாங்க. முதல்ல இந்த நம்பர் ஏது, எங்கேருந்து ஃபோன் கால் வந்தது, எப்படி இப்படி பேசினாங்கன்றதை முதல்ல செக் பண்ணுங்க சார், அதுக்கப்புறமா இந்த பிரச்சனையை பார்த்துக்கலான்னு சொல்ல இங்கே உடனே கோபிக்கு எதுவுமே பேச முடியல, அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. உடனே தன்னுடைய அப்பாவை தனியாக கூட்டிகிட்டு போய் நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அப்பாவும் இங்கே வர இங்கே உடனே பாக்கியாவை பார்த்து சாரி மேடம் நான் வந்து ஏதோ தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியலை. இப்போ இவ்வளோ நேரம் ரொம்பவே பேசிக்கிட்டு இருந்தவர் இப்போ நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்குற அளவுக்கு பேசுகிறாரே அப்படின்னு நினச்சுவாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னே புரியாமல் செல்வி நின்றுட்டு இருக்காங்க. உடனே பழனிசாமியும் சரி தம்பி நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் எங்களுக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி தம்பின்னு சொல்கிறாங்க. அப்பா அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு போய் தனியாக பேசினதே வந்து பாக்கியாவை பற்றின விஷயங்களை சொன்னது தான். பாக்கியா கூட அதாவது அங்கே நிற்கிறது பாக்கியோட ஹஸ்பண்டுன்னு இங்கே அவருக்கு தெரியும். ஆனால் இவரை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அது தெரியாமல் அவர் குழப்பின குட்டையில் நீயும் போய் மாட்டிக்கிட்டியப்பான்னு சொல்ல, இதை கேட்டு அவர் ரொம்பவே சங்கடப்பட்டு போயிடுறாரு. இங்கே தனியாளாக இருந்து குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அது பொறுக்க முடியாம தான் அவர் இப்படிப்பட்ட ஒரு வேலையை பார்த்துருக்காரு. நீ அது தெரியாம இதில் வந்து சிக்கிக்கிட்ட, இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிரும், நம்பரையும் கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, இந்த நம்பர் யாரு எங்கேருந்து வந்ததுன்னு அப்போ நீ தெரிஞ்சு பண்ணு சொல்லிட்டு தான் இங்கே அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு வந்து பேச விட்டுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் போலீஸ் தனியாக போனவங்க அந்த நம்பர் ஏதுன்ற விஷயத்தையும் கண்டுபிடிச்சிடறாங்க. அந்த ஆளையுமே பிடிச்சிடுறாங்க. அந்த ஆளை உடனே இங்கே கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்ல ரெண்டு பேர் வந்து அதை கூட்டிகிட்டு வராங்க. அந்த ஆளை இங்கே கூட்டிகிட்டு வந்து அடியோ அடியோன்னு அடிக்கிறாங்க எங்கள் ஹோட்டலுக்கு முன்னாடி. அவரும் வலி தாங்க முடியாமல் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுத்ததே இவர் தான் சொல்லி போட்டு கொடுத்துட்றாங்க. நானா நான் எப்போ கொடுத்தேன்னு எங்கள் கோபி அதிர்ச்சியாக, நீங்கள் தானே சார் நேற்று வந்து என்னை மீட் பண்ணுனீங்க, மீட் பண்ணி எனக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லணும், அதில் அவர் பயப்படுற மாதிரி நீங்கள் பேசணும், அவர் பயந்து போனதுன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு தான் நீங்கள் ஃபோனே வைக்கணும்னு சொன்னீங்க, அது போல தான் நாங்களும் பேசணும், அவரும் பயந்தாரு, நீங்கள் நினச்சதும் நடந்துருச்சுல சார் சொல்ல, இதை கேட்ட கோபி அதிர்ந்து போகிறாங்க. இப்படிப்பட்ட வேலையா பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர் காரி துப்பாத குறையா இங்கே வந்து கோபியை பயங்கரமாக திட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, இப்போ நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் சார், எடுத்துக்கோங்க, இவர் என்னுடைய மனசை மாற்றி அவருடைய சொந்த பகைக்காக பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் என் மனசை மாற்றிருக்காரு, ஆளை வச்சு பேச சொல்லியிருக்காரு, இப்படி என்னுடைய ஹோட்டலை அவர் எடுத்துக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரியான கில்லாடி வேலையை பார்த்தவர் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
எதுவாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டாக எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு சொல்ல, இதை கேட்ட கோபி அதிர்ந்து போய் நின்றுட்டுருக்காங்க. ஹே ஹே நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்ற மாதிரி நின்றுட்டுருக்க உடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, இவருக்கெல்லாம் இந்த மாதிரியான தண்டனை கொடுத்தா தான் திரும்புவார், திரும்ப என்னுடைய வழிக்கு இவர் வரக்கூடாதுன்னா இவரை முதல்ல கூட்டிகிட்டு போங்க சார், இவர் முகத்தை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல. இப்படி தான் குடும்பத்தோட இல்லை உள்ள ஆளுங்களையே வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற இவெல்லாம் கொஞ்சம் கூட மனுஷனாக இருக்கக்கூட தகுதியான ஆளே கிடையாது, முதல்ல இவரை கூட்டிகிட்டு போங்க சார்னு எங்கள் கோபியை பார்த்து சொல்ல, எங்கள் கோபி அதிர்ந்து போய் நிற்கிறது மட்டும் இல்லாமல் பழனிசாமியும் பார்க்குறாங்க. இவெல்லாம் திருந்தவே மாட்டான், கடைசி வரைக்கும் திருந்த போகிறதே கிடையாது இவரெல்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. போலீஸும் வந்துட்டு கோபியை கூட்டிகிட்டு போக இதுக்கு பெரிய அதிர்ச்சியாகவும் அசிங்கமாகவும் போயிடுது. அங்கே சுற்றி முற்றி எல்லாரும் வேடிக்கையும் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. சொந்த குடும்பத்தையே கெடுக்கிறதுக்காக இப்படி எல்லாமா செய்வாங்கன்னு அக்கம் பக்கத்தில் அங்கே நிற்கிறவங்கெல்லாம் பேசவும் ஆரம்பிக்க இது கோபிக்கு பெருத்த அவமானமாக போயிடுது. இங்கே பாக்கியாவை பழி வாங்க வந்து கடைசியில் நம்ம போலீஸ்கிட்ட சிக்கிக்கிட்டோமே அப்படின்னு நினச்சி ரொம்ப வருந்தி அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. இங்கே பாக்கியாவும் பழனிசாமிக்கு ரொம்ப பெரிய நன்றி சொல்கிறாங்க. எப்படி சார் சரியான நேரத்தில் அந்த பையனையும் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு சொல்ல, நான் விசாரித்தேன் மேடம், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு செல்வி தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அதனால தான் வரும்பொழுதே கூடவே எழில் தம்பிக்கு ஃபோன் பண்ணி அவங்க ஃப்ரெண்டு மூலமாக நம்பர் வாங்கி இப்போ நான் அந்த பையனையும் கூட்டிகிட்டு வந்தேன். பையன் பேச்சை எப்போதுமே அப்பா தட்ட மாட்டாருன்னு கேள்விப்பட்டேன், அதுதான் நமக்கு இருந்த ப்ளஸ் பாயிண்டே. அதனால தான் இப்போ இங்கே வந்து அவங்க பையனை விட்டு பேச சொல்லி அவங்க அப்பாவோட மனசை ஈஸியாக கலைச்சாச்சு. இந்த மாதிரி தான் மேடம் அவங்க அப்பா யார் என்ன பேசினாலும் நம்பிடுவாங்க, அதை ஒரு காரணமாக வச்சு இவர் ஆளை வச்சு பேச வச்சிருக்காரு. இப்போ எல்லாம் தெரிஞ்சு போச்சு, இனிமேல் அவர் உங்ககிட்ட வாலாட்ட மாட்டார்னு நினைக்கிறேன். இனிமேல் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, ஒரு ஃப்ரெண்டாக நான் உங்களுக்கு எப்போதுமே வந்து உதவி பண்ணுறேன்னு பழனிசாமி சொல்ல, இதை கேட்ட பாக்கியாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அவங்களும் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. கூடவே செல்வியும் ரொம்ப நன்றிண்ணே அப்படின்னு சொல்ல, இங்கே செல்வி மாவா தான் எனக்கு ஃபோன் பண்ணதே, அது வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லிட்டு எங்கள் பழனிசாமி கிளம்பி போக அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்காந்துட்டு இருக்காரு கோபியும். கோபிக்கும் ரொம்பவே அசிங்கமாகவும் போயிடுது. நம்ம பார்த்த வேலைக்கு நம்ம இங்கே வந்து உட்கார நிலைமைக்கு ஆயிட்டோமே, பேசாமல் ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லுவோமா, ஏதாவது நம்மளை வெளியில் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.